எல்லாத்துக்கும் உங்கள் பாக்யராஜோட பணிவான வணக்கம். இந்த மாதம் ஜூலை இருபத்தி ஒன்று ஸ்ரீ வியாச பூர்ணிமா திருவிழா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் என்ன விசேஷம்னா, பல்வேறு மொழிகளைச் சேர்ந்த பல்வேறு விதமான தெய்வீக மந்திர நூல்கள் இருக்க, இதெல்லாம் வந்து தமிழில் ஒருத்தர் மொழிபெயர்த்து அதை வெளியிடுறாரு. அவ்வளோ சிறப்பான விழா. அந்த வெளியிடுறவர் யாருன்னா Dr KaviMuraliKrishnan அப்படின்னு சொல்லி அவர் நமக்கு பெருமையாக, அவர் நம்ம தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கத்தினுடைய மூத்த உறுப்பினர் அப்படிங்கிறது தான். அவர் ஃபில்மாலயாலேருந்து விருதுகள் முதல் கொண்டு, அதே மாதிரி வந்து என்ன கல்வெட்டு கவிஞர் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பட்டங்கள் மாதிரி ஏகப்பட்ட பட்டங்கள் வாங்கியிருக்காரு. ஏகப்பட்ட வெ- பல்வேறு புத்தகங்கள் எழுதியிருக்காரு. பக்தி பாடல்கள் நூறு இயற்றியிருக்காரு. இது போக ஆன்மீகம், பொற்பாதம் அப்படிங்கிற நூல்கள்லாம் வந்து ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் இவர் வந்து நம்ம மெம்பருங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு சமாச்சாரம். அதே மாதிரி இந்த தெய்வீக மந்திர நூல்கள் அப்படிங்கிறத வந்து வெவ்வேறு பல்வேறு மொழியிலேருந்து மொழிபெயர்க்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து சிறப்பாக செய்கிறாரு. ஸோ அதனால் இந்த விழா சிறப்பிக்கணும். விழாவை சிறக்கிறது விழா சிறக்கிறது மட்டுமே அல்லாமல் அவருக்கு இந்த மாதிரி மேலும் மேலும் சிறப்பு கூடிக்கிட்டே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கத்தினுடைய சார்பாக நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.